என்ன சமையலோ என்ன சமையலோ, எதிர்த்து கேட்க யாரும் இல்லையோ, என்ன சமையலோ.
பாழா போன படுபாவி மொவா என்கிட்ட சமைச்சிருங்கன்னு சொல்லிட்டா. இப்ப வருவாளே, நான் என்னத்த செய்வேன்?
ஏங்க ஏங்க,
வா பத்து, என்னம்மா எனக்கு உதவி செய்ய வந்தா?
இல்ல அடுப்பங்கரைக்குள்ள நான் சமைச்சு தாரேன், பிரியாணி வைக்க போறேன்னு உள்ள வந்தியலே, எல்லாம் ரெடி ஆவிட்டா? வயிறு வேற பசிக்குது. பிரியாணின்னு சொன்னதும் வயிறு ஒரு மாதிரி கடமுடா கடமுடான்னு கேக்குது. அதான் ரெடி ஆயிட்டுனாக்கி வந்து சாப்பிட்டு போலாம்னு வந்தேன். எங்க அடுப்புல ஒன்னையும் காணையில.
சும்மா சொன்ன உடனே வந்துருமா? போ போய் ஈரு, பன்னிரெண்டு மணிக்கு தானே உனக்கு டான்னு ரெடி ஆயிரும். போ, இப்ப இனி யாரும் என்ன தொந்தரவு பண்ணாதுங்க.
பன்னெண்டு மணிக்கு ரெடி பண்ணிருங்க, நான் போய் ரெஸ்ட் எடுக்கேன்.
சாப்பாடு கட்டாயம் ரெடி ஆயிரும். பிரியாணி கொஞ்சம் குழஞ்சி கஞ்சியா இருக்கும். வேற என்ன செய்யறதுக்கு, நம்மளுக்கு தெரிஞ்சது தானே செய்ய முடியும். அடுப்பங்கரையே எட்டி பார்க்காதவன்கிட்ட வந்து பிரியாணி வைங்க பிரியாணி வைங்கன்னு சொன்னா நான் என்னத்தை வைப்பேன்? சின்னைய மட்டும் கரெக்டா வந்துட்டா. அடுப்பை எங்கோடி பத்த வைக்கணும்னு ஒன்னும் தெரியல. என்னத்தை செய்யதுக்கு? இந்த புவான்னு எங்க புவான்னு புவான்னு எடுத்து எழுபோல என்னத்தையா செய்வோம்.
எப்படியும் ரெடி பண்ணிடுவாரு. சும்மா நம்ம சந்தேகப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. இல்ல கொஞ்ச நேரம் படுத்து எழுபோல ரெஸ்ட் எடுப்போம். மைனி மைனி, என்ன லட்சுமி, வா லட்சுமி. மைனி, எங்க அக்காளுங்க மூணு கல்யாணம் பார்த்துடுங்க. அதான் எல்லாரும் அங்க போக போறோம், போய் வீட்டை பார்த்துடுங்க மைனி. மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு வருவாரா? ஆமா மைனி, அதிசயமா இந்த தடவை போலான்னு சொல்லியிருக்காவ. நாங்க எல்லாரும் கிளம்பிட்டோம் பார்த்துடுங்க. அதான் ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். எப்படி என்ன சாயங்காலம் நான் வந்துருவேன் பார்த்துடுங்க. ஆமா மைனி, சாயங்காலம் வந்து பசுட்ட பால் எடுத்து கொடுக்க வேண்டிய எழுதெல்லாம் கொடுக்கணும் பத்தியலா. கொடுத்துட்டு திரும்ப அஞ்சு மணி போல போகணும் பார்த்துடுங்க. ராத்திரி மருமகனுக்கு இந்த மோதிரம் எல்லாம் போடணும் பத்தியலா, மாமியார் பத்தியலா. அப்படியா, மோதிரம் போடணுமோ? ஆமா, நான் போடாண்டான்னு தான் நினைச்சேன் பார்த்துடுங்க. இப்ப எங்க அக்காளுக்கு ஒரே ஒரு மோதான் உண்டு. இனி இந்த பிள்ளைக்கு செய்யலைன்னா நம்ம பின்ன யாருக்கு செய்ய போறோம்? அதான் அந்த பிள்ளைக்கு ஒரு கம்மல் சிமிக்கி எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் ராத்திரிக்கு மருமகனுக்கு மாமியார் மோதிரம்னுட்டு எல்லாரும் போடையாவ பார்த்துடுங்க. அப்புறம் நான் மட்டும்தான் போடையில. அப்புறம் ஒரு மாதிரி இல்லையா இருப்பாவ. ஒரு மாதிரி எல்லாரும் வந்து பேரை சொல்லி சொல்லி மூத்த மாமியார், இளைய மாமியார், மூணாவது மாமியார்னு கூப்பிடும்போது நான் ஒன்னும் தெரியாம ஒரு மாதிரி நின்றுட்டு இருந்தா நல்லா இருக்காதுல்ல. அதான் நான் வந்து ஒரு மோதிரம் வாங்கி வச்சிருக்கேன். அப்படியா? ஆமா, பணத்துக்கு என்ன செய்தா லட்சுமி? மைனி, கோயில்ல வாரந்தோறும் இந்த சிறு சேமிப்பு மூணு காடுக்கு போட்டுட்டு இருந்தேனா, அதுல ஒரு காட்டுல வந்து இந்த லோனு கேட்டேன் பார்த்துடுங்க, ஐம்பதாயிரம் ரூபா கிடச்சி. இனி மாசந்தோறும் அந்த பைசாயும் வட்டியும் மட்டும் வைக்கணும். பத்து மாசத்துல கட்டி முடிக்கணும் பார்த்துடுங்க. மாதிரி ஒரு பதினையாயிரம் ரூபா ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்கினேன் பார்த்துடுங்க மைனி. நம்ம செய்யதான் நல்லா செய்யணும் பத்தியலா? ஆமாமா, செய்யதான் நல்லா செய்யணும் பாத்துக்க லட்சுமி. இந்த காலத்துல இந்த பவுனு விலை இவ்வளவு ஏறின வரைக்கும் ஆளுகளுக்கு கழுத்தொள்ளையும் கையொள்ளையும் பவுனு குறையல பத்தியா? கூடி கூடி கூட்டி கூட்டி தான் போட்டுக்கிட்டே இருக்காவ. நம்ம போய் பைசான்னு கொடுக்கும்போது ஒரு மாதிரி பாப்பாவ. சரிதான் லட்சுமி. சரி மைனி, நான் இனி கிளம்பேன் பார்த்துடுங்க. அங்க எங்க அக்கா யாசி கிழிச்சிருவா. சரி லட்சுமி, நான் பாத்துக்கிட்டேன். ஆமா, அண்ணன் எங்க? அண்ணனா? அண்ணே சமையல் பண்ண போறேன்னு அடுப்பங்கரைக்குள்ள இருக்கியாவ. அப்படியா? உங்க வீட்டுல அண்ணன் கூட சமையல் பண்ணுவாப்ல? எங்க வீட்டுல மீன் கடைக்கு போகும்போது இழுவல தீய பாத்துடுங்கன்னு சொன்னா கூட பார்க்க மாட்டாவ மைனி. ஆமா, நீ வேற லட்சுமி, பெரிய வீராப்புல உள்ள போயிருக்காரு. இனி என்னத்தை எந்த மாதிரி செய்து தாராருன்னுட்டு நானும் நினைச்சுக்கிட்டு தான் இருக்கேன். சாப்பாடு நல்லா இருந்தா தின்னணும், இல்ல நை சாயங்காலம் சொர்ணத்தை கடையில ஒரு ரெண்டு மூணு புரோட்டா வாங்கி தின்னணும்னு நினைச்சிருக்கேன் பாத்துக்க. ஓ சரி மைனி, சரி. சொர்ணானே நல்லா தானே போடுவ. சரி மைனி, நான் போயிட்டு வரேன். சரி லட்சுமி, பார்த்து போயிட்டு வா. இந்த மனுஷன் என்னது இது? அந்த நேரமே நான் செய்திருந்தா இந்நேரம் வேலையை முடிச்சு தின்னுக்கிட்டு அழகா ஒரு உறக்கம் போட்டிருக்கலாம். நான் உள்ள போய் பார்த்தா ஒரு வேலையும் நடக்கல. என்னதான் செய்வாரோ தெரியலம்மா. குமாரி, குமாரி, எம்மா எம்மா, மக்களே மலரு நல்லா இருக்குட்டி இந்த துணி. எம்மா ஒரு அழகான செயின் வாங்கித்தாமா. இது இப்ப இந்த கோட்டார் கோயில் திருவிழா வாங்கி தந்தேன். அழகான மாலையும் கம்மலும் அழகான வளையலும். இனி அடுத்த வருஷம் தானே வாங்கி தருவேன்னு சொல்லியிருந்தேன். சும்மா சும்மா போடக்கூடாதுன்னு சொன்ன பிறகு போட்டிருக்கா, அப்படிதானே? அம்மா பாருமா, நல்லா வெளுத்துட்டு பித்தளை போல தெரியுமா. ஏம்மா போற வழியில ஒரு நல்ல கவரிங் செயின் வாங்கிதாமா. அதுக்கெல்லாம் இப்ப பைசா இல்ல, போட்டுக்க. இனி அடுத்தல நம்ம கோயில் திருவிழா வரும்ல, அந்த நேரத்துல வாங்கி தருவேன். சரிம்மா. பாவம் பிள்ளைகளு, நம்மள்ட்ட பவுனா கேக்குவு, பித்தளை தானே கேக்குவு. பாவம், எவ்வளவு நாள் தான் அந்த பிள்ளைகள் பித்தளைய போடுமோ தெரியல. ஏன்னா அக்கா வந்துட்டா. எம்மா குமாரி, அழகா சேலை கட்டிட்டாட்டி. ஆமா, நீ என்ன கூப்பிடுவான்னு நினைச்சேன். நீ எப்படி மக்களே சேலை எல்லாம் கட்ட படிச்சா? ஏம்மா காலேஜ்ல ரெண்டு மூணு தடவை சேலை கட்ட ஃபங்க்ஷன் வச்சாவளா, அப்போ எனக்கு அபி சுபிதாம சேலை கட்ட காட்டி தந்தாவ. இனிமேல் வர துணிக்கார ஆள்கிட்ட இருந்து உனக்கு நல்ல நல்ல சீலையா எடுத்து வச்சிருப்பேன். என்ன மக்களே? வாங்கம்மா, என்ன சுடிதார் வாங்கிட்டாங்க. இன்னைக்கு நான் கஷ்டப்பட்டு தான் கட்டுவேன், சேலை ஒண்ணும் வேண்டாம். சும்மா இரு பூமாரி. இனி ஒன்னு கெட்டி கொடுக்கும்போது ஒரு பத்து சீலையாவது நீ கொண்டு போக வேண்டாமா? அது இப்பமே ஒன்னொன்னா சேர்த்தாதான் அழகா முடியும். இல்லைன்னு வை, மொத்தமா எங்க இருக்குமா பணம் போய் வாங்குறதுக்கு? எனக்கு என்னம்மா கல்யாணத்துக்கு இப்பமே அவசரம். எம்மா நான் படிச்சு ஒரு நல்ல ஆஸ்பத்திரி வேலைக்கெல்லாம் போயிட்டு அடுத்து நம்ம வீடெல்லாம் இடிச்சு நல்லா கெட்டணும். அடுத்தது தங்கச்சியை படிக்க வைக்கணும். உங்களுக்கு கழுத்துல செயின், காதுல கம்மல் எல்லாம் வாங்கி தரணும். அப்பாக்கெல்லாம் நல்ல துணியெல்லாம் வாங்கி கொடுக்கணும். இப்படியெல்லாம் என்ன நிறைய கனவு இருக்குமா. அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். அக்கா, அப்புறம் ஒரு வயசாயிரும்ல, உன்னை யாரு கட்டுவா? வயசான ஆகட்டு, நான் வீட்டை நல்லாக்கி வச்சுட்டு தான்ப்பா கல்யாணம் பண்ணுவேன். எக்கா, அப்புறம் நான் கல்யாண வயசுல வந்துருவேன். என்ன பியாச்சி பேசு பாத்தியா? குமாரி வாருங்க கிளம்புவோம்.
சுந்தரனே தூரமா?
ஒரு கல்யாண வீடு பாத்துக்க பிள்ளை.
கல்யாண வீடா? லட்சுமி அக்கா சொல்லவே இல்ல. யாரு கல்யாணம்?
அவளுக்கு அக்காளுக மோளுக்கு.
அப்படியா? என்ன யாரையும் காணையில?
எல்லாம் உள்ள ரெடி ஆயிட்டு இருக்கு. நான் இங்க வாசல்ல வந்து அரை மணிக்கூர் ஆச்சு. வெளியே வந்து நின்னாலாவது சீக்கிரம் கிளம்பி வருவான்னு பாக்கேன். ஆனாலும் ஒருத்தரையும் காணலம்மா, அதான் பாத்துட்டு இருக்கேன்.
ஆ வருவா வருவா, ஜோடிச்சு சிங்காரமா வராண்டாமா.
அம்மா நீ தூரமாமா போறா?
பத்தக்கால பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சரி லட்சுமி அக்கா எப்படி கிளம்பி வாராவன்னு நானும் பார்த்துட்டு போறேன்.
பாருமா பாரு, பாத்துட்டு போ.
ஆஹா, இது யாரு? நம்ம மலரா?
ஆமா அத்தை, நல்லா இருக்கும் எனக்கு Dress.
நல்லா இருக்குது. சரியா ஒன்றும் சாப்பிடாம சாப்பிடாம கையெல்லாம் வர ஈக்கல் மாதிரி இருக்கு.
நல்லா சாப்பிட்டுட்டு இருந்த புள்ள இப்போ ஒரு வகை தின்ன மாட்டா பாத்துக்க.
ஒழுங்கா சாப்பிடலன்னு வையி, வாய்க்குள்ள சோத்த வச்சு இந்த கரண்டி எடுத்து குத்தி அமுக்கி விடுவேன் பார்த்துக்க. வாரேன் கொஞ்ச நாள் நான் உங்க கூட இல்லாம இந்த கடை அப்படி இப்படின்னு இருந்த உடனே எல்லாருக்கும் நல்லா குளிர் விட்டு போச்சு. அப்படித்தானே? வாரேன்னா என்ன உங்க வீட்டுக்குள்ள இருந்து ஏதோ வேற ஒரு பொம்பளை வருவு. ஆமா லட்சுமி அக்கா எங்க மீன் வெட்டி அத அருவாமனையை வச்சு அறுத்து விடுவாப்ல.
என் வீட்டுல இருந்து ஏதோ ஒரு பொம்பளை வருவா.
என்ன வள்ளி, என்ன பார்த்தா உனக்கு கிண்டலாட்டா இருக்குது?
எக்கா நீங்களா? சத்தியமா நம்பவே முடியலக்கா. ஆமா எவ்வளவு அழகா சேலை கட்டி இருக்கிறியா.
எங்க அக்காவே வீட்டுல இருந்து துணி எடுத்தாண்டாவ பாத்துக்க.
எல்லாருக்குமா?
ஆமா எல்லாருக்கும் எடுத்தாண்டாவ. எனக்கு இந்த மனுஷன் வருவாராக்கும்.
ஆமா பூமாரி எங்கக்கா? பூமாரியை விட்டுட்டு போறீங்களோ?
பூ மாதிரி உள்ளதான் நிக்கியா, பூ மாதிரி உள்ளதான் நிக்கியாம்மா. கிளம்பிட்டா. இவரை கண்ட உடனே நான் வரமாட்டேன்னு அண்ணா நிக்கியா பாத்துக்க.
ஏன் பூமாரிக்கு என்னாச்சு?
நீ ஏன் பாரு, பூ மாதிரி நேரம் வா வெளிய. போங்கம்மா, அப்பா நிக்கியாவ, நான் ஒண்ணும் வரல. வர போறியா இல்லையா? வாரேன். ஏம்மா ஏம்மா உனக்கு?
ஆஹா பூமாரி நீயா இது? அழகா இருக்கிறியம்மக்கா.
போங்க அத்தை.
என்ன பூமாரி வளர்ந்துட்டா, இனி அடுத்தால பூமாரி பாத்திர வேண்டியதுதான்.
அம்மா போற வழியில எனக்கு ஒரு கவரிங் செயின் வாங்கிதாம்மா.
ஆமா லட்சுமி அக்கா உங்க கழுத்துல ஒன்னையும் காணல.
செயின் இருக்கு, அவசரப்படுத்தினால கையில எடுத்துட்டு வந்தேன், இன்னும் போட்டுட்டு போறேன்.
சொல்லியிருந்தா பவுன்ல போட்டிருக்கலாம்ல.
இருக்கட்டு வள்ளி, நம்ம கையில இருக்கத போட்டுட்டு போனா ரொம்ப சந்தோஷம். நாங்க இனி கிளம்பிய வள்ளி, இப்பவுமே போனாதான் சரியா இருக்கும். இல்லைன்னா எங்க அக்கா யாசுவா.
ஆ சரிக்கா, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் வருத்தம் உண்டு. உங்க அக்கா எனக்கு வந்து காடு தராம போயிட்டா பத்தியலா?
வள்ளி, எனக்கு அக்கான்னு என்ன கூட பிறந்த அக்காளா? என்ன பெரிய மைக்கமுவா?
ஆ அப்ப நாங்க அடுத்த வீடுன்னு சொல்றிய.
சரி சரி, நடக்கட்டு நடக்கட்டு.
பூமாரி, இங்க பாரு என்ன அழகா கட் அவுட் வச்சிருக்கியாவ. தங்கச்சி வெளியவே நிக்காத, வா உள்ள போவோம். ஏக்கா ஏக்கா ஏக்கா, உன் கல்யாணத்துக்கு இதே மாதிரி பெரிய கட் அவுட் வச்சு அதுல என் போட்டோ, அப்புறம் அப்பா அம்மா ரெண்டு பேர் போட்டோ வைப்பியா, அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸு விஜய், அபி, சுபி எல்லார் போட்டோ வைக்கலாமாக்கா? கிட்டி என்னடி பேசிட்டு இருக்கா, வாடி சும்மா. ஆண்டி உள்ள போய் உட்காரு முதல்ல. எக்ஸ்கியூஸ் மீ, ஏ பூமாரி அக்கா, ஏன் இங்கேயே நின்னுட்டு இருக்கிறியா? உள்ள வாருங்க. தம்பி யார் அது? எக்ஸ்கியூஸ் மீன்னு கேட்டாவ, திரும்பி பார்த்தேன், ஒன்னும் சொல்லாம போயிட்டே இருக்காவ. ஏக்கா அது நம்ம ராணியத்த பையன்க்கா. ராணியத்த பையனா? ராணியத்த பையன் கார்த்திக் ராஜா. அப்படியா? ஆமா, உள்ள வாக்கா. ஆ சரி தம்பி. என்ன இந்த சாப்பாடு போடுறதுக்கு பாயெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாவல, வாங்கியாச்சா? எல்லாம் அங்கதான் இருக்கு பாரு. அப்புறம் இந்த முறுக்கு பெட்டி எல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாவல, அது முறுக்கு பெட்டி பத்து நிமிஷத்துல வந்துரும். எல்லாம் நான் பேசியாச்சு. ஆ ஓகே மக்கா, நான் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். ஏன்னா எங்க அக்காளுக்கு முகூர்த்த பிளவுஸ் கொண்டு வந்துரு. அடே அதை நான் அப்பவே கொண்டு வந்து கொடுத்துட்டேனே உங்க அக்காள்கிட்ட. ஆ சரிண்ணே. என்ன என்ன உனக்கு பல்சரத்தால வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். ஏன் பல்சர்லாம் நீ ஓட்ட முடியாது, போடா போய் உட்காரு, நீ எல்லாம் சின்ன பையன். தம்பி. ஏக்கா என்னக்கா? தம்பி அவங்கள எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு தம்பி. ஒரு லூசு, நீ போக்கா. இந்த ஊர்லயே பல்சர் வச்சிருக்க ஒரே ஆள் இவன் தான்க்கா. அட்டம் பிடிச்சி ஃபர்ஸ்ட் நாளே போய் வாங்கிட்டான் தெரியுமா? இப்படிதான் ஓட்டானோ தெரியல, பின்னாடி உட்கார்ந்தாலே அப்படி ஒரு கெத்தா இருக்கும் தெரியுமாக்கா. ஆமா, அவங்க என்ன தம்பி படிக்காங்க? அவன் திருச்சியில ஒரு காலேஜ்ல படிக்கான். என்ன படிக்கிறாங்க? B S C information technology. அப்படியா? ஆமா, எதுக்கு இங்க நின்னு பேசிட்டு இருக்கா? வாக்கா உள்ள. ஆ சரி தம்பி.